அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மூன்றாம் படைவீடாகிய திருவாவினன்குடியில் அருணகிரிநாதர், இறைவா, உன்னுடைய உபதேச மந்திர பொருளையே துணையாக கொண்டு உன்னையே நினைத்து உருகுகின்றேனே, உன் திருவருளை பெற மாட்டேனா என்று ஏங்கி வருந்தி பாடுகின்றார். பிறர்க்கு செய்த தீமைகளினால் நிந்தனைக்கு ஆளாகி அலையாமலும் நன்னெறியை அறியாத வஞ்சகர்களோடு சேராமலும் நீ எனக்கு அருளிய உபதேச மந்திரத்தின் பொருளையே துணையாக கொண்டு உன்னையே நான் நினைந்து உருகி உன் திருவருளை பெற மாட்டேனா? யானையின் முகத்தை உடைய விநாயகப் பெருமானின் தம்பியே, இமயராஜன் மகளாம் பார்வதி என்னும் உத்தமியின் பிள்ளையே, ஜெபம் செய்யக்கூடிய ஜெபமாலையை எனக்களித்த நல்ல குருநாதனே, திருவாவினன்குடி என்னும் பதிக்கு பெருமாளே என்று கீழ்கண்டவாறு பாடுகின்றார். அபகார நிந்தைப்பட்டு உழலாதே, அறியாத வஞ்சரை குறியாதே. அபகார நிந்தைப்பட்டு உழலாதே, அறியாத வஞ்சரை குறியாதே. உபதேச மந்திர பொருளாலே உன்னை நான் நினைந்தருள் பெறுவேனோ? உபதேச மந்திர பொருளாலே உன்னை நான் நினைந்தருள் பெறுவேனோ? இபமாமுகன் தனக்கிளையோனே, இமவான் மடந்தை உத்தமி பாலா, ஜெபமாலை தந்த சர்க்குருநாதா, திருவாவினன்குடி பெருமாளே. ஜெபமாலை தந்த சர்க்குருநாதா, திருவாவினன்குடி பெருமாளே. திருச்சிற்றம்பலம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.